Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கைக்கு ஏற்படவுள்ள ஆபத்து குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல். மொரட்டுவ பகுதியில் பற்றி எரிந்த வீடு. வீதியில் நிறைந்து வழியும் மக்கள் கூட்டம். பல முக்கிய நகரங்களில் கடும் பயண நெரிசல். கொழும்பு நோக்கி சென்ற பேருந்தில் தூக்கி வீசப்பட்ட இளைஞன் பலி. அடையாளம் தெரியாத இரண்டு இளைஞர்களின் சடலங்களால் பரபரப்பு. ரயிலுடன் மோதிய முச்சக்கர வண்டி, இருவர் படுகாயம். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இரு இளம் பெண்கள் அதிரடி கைது. பண்டிகை காலத்தில் சுகாதார அமைச்சு பொதுமக்களுக்கு விடுத்துள்ள அறிவுறுத்தல். பிள்ளையானை 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி. தொடர்பான விரிவான செய்திகள். சர்வதேச நடவடிக்கைகளில் இலங்கையின் பொருளாதாரத்தில் நிச்சயமற்ற தன்மையை உருவாக்கியுள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு வரும் இலங்கையின் பொருளாதாரத்திற்கு சமீபத்திய வெளிநாட்டு அதிர்ச்சிகளும் செயற்பாடுகளும் நிச்சயமற்ற தன்மையை உருவாக்குவதாக சர்வதேச நாணய நிதியம் சுட்டிக்காட்டியுள்ளது. உலகளாவிய தாக்கத்தை மதிப்பிடுவதற்கும் சர்வதேச நாணய நிதியம் ஆதரிக்கும் திட்டத்தில் இலங்கை அதன் தாக்கத்தை எவ்வாறு குறைக்க முடியும் என்பதையும் மதிப்பிடுவதற்கு அதிக நேரம் தேவை என சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் மூத்த தூதுக்குழு தலைவர் இவான் பாபோகேஜியோ உள்ளிட்ட குழுவினரின் சமீபத்திய இலங்கை விஜயத்தை தொடர்ந்து வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பில் இந்த விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதியால் ஆதரிக்கப்படும் இலங்கையின் சீர்திருத்த நிகழ்ச்சி நிரல் தொடர்ந்தும் பாராட்டத்தக்க முடிவுகளை தருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நெருக்கடி காலத்திற்கு பின்னர் 2024ஆம் ஆண்டில் பொருளாதார வளர்ச்சி 5% எட்டும் என்பது மகிழ்ச்சி அளிப்பதாக இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்ட சர்வதேச நாணய நிதிய குழு வெளியிட்ட செய்திக்குறிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொரட்டுவ லுணாவு பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த தீ விபத்து நேற்று இடம்பெற்றுள்ளது. உடனடியாக வரவழைக்கப்பட்ட தீயணைப்பு படையினர் தீயை அணைக்க நடவடிக்கை எடுத்துள்ளனர். இருப்பினும் தீ விபத்தால் வீடு கடுமையாக சேதமடைந்துள்ளது. வீட்டினுள் எரிந்து கொண்டிருந்த விளக்கை குடியிருப்பாளர்கள் தட்டியதால் இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சம்பவம் குறித்து போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு இன்னும் ஒரு நாள் எஞ்சியிருக்கும் நிலையில் கொழும்பு உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் மக்கள் கூட்டம் நிறைந்து பயண நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புத்தாண்டை முன்னிட்டு பெருந்திரளான மக்கள் தமது சொந்த ஊர்களுக்கு திரும்பும் ஆர்வத்துடன் பெட்டா பாஸ்டியன் மாவத்தை தனியார் பேருந்து நிலையம் மற்றும் கொழும்பு அரசு பேருந்து நிலையம் ஆகியவற்றில் குவிந்துள்ளனர். காலி, மாத்தறை, கண்டி போன்ற நகரங்களிலும் மக்கள் நீண்ட தூரம் பயணிக்க காத்திருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. மக்கள் கூட்டம் காரணமாக பல முக்கிய நகரங்களில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. திருகோணமலையில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பயணிகள் பேருந்தின் முன்கதவில் இருந்து தூக்கி வீசப்பட்ட விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்று பிற்பகல் இடம்பெற்ற இந்த விபத்தில் போதிவெல ரிக்கில் கல்கஸ்கட பகுதியைச் சேர்ந்த 27 வயதுடைய இளைஞனே உயிரிழந்துள்ளார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த இளைஞன் கபரண திருகோணமலை வீதியின் கபரண பகுதியில் விபத்திற்கு முகம் கொடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. விபத்தில் சிக்கிய இளைஞன் ஹபரணை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். விபத்துடன் தொடர்புடைய பேருந்தின் ஓட்டுநர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் ஹபரணை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். காலியல நகரில் அடையாளம் தெரியாத 2 இளைஞர்களின் சடலங்கள் இன்று கண்டெடுக்கப்பட்டதாக ஹாலிஎல போலீசார் தெரிவித்தனர். ஹாலிஎல நகரில் உள்ள டிப்போவிற்கு அருகிலுள்ள பள்ளத்தில் ஒரு ஆணின் சடலத்தையும் ஹாலிஎல ரயில் நிலையத்துக்கு செல்லும் வழியில் ஒரு கோவிலுக்கு அருகிலுள்ள பாதையில் மற்றும் ஒரு உடலையும் போலீசார் கண்டெடுத்து மீட்டுள்ளனர். குறித்த 2 இளைஞர்களின் உடல்கள் இன்னும் அடையாளம் காணப்படவில்லை என்றும் அவர்கள் தொலைதூர பகுதியில் கொலை செய்யப்பட்டு இந்த இடத்திற்கு கொண்டு வரப்பட்டதா அல்லது இங்கு கொலை செய்யப்பட்டார்களா என்பது குறித்தும் தீவிர விசாரணைகளை நடைபெற்று வருவதாகவும் போலீசார் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். கொஸ்கம அலுத் அம்பலம ரயில் கடவைக்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் 2 பேர் படுகாயமடைந்துள்ளதாக கொஸ்கம போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து இன்று சனிக்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. முச்சக்கர வண்டியொன்று அவிசாவளையில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த ரயிலுடன் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது முச்சக்கர வண்டியில் பயணித்த இருவர் படுகாயமடைந்துள்ள நிலையில் அவிசாவளை மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை கொஸ்கம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சவுதி அரேபியாவிலிருந்து வந்த 2 இளம் பெண்கள் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் இருவரும் 28 மில்லியன் ரூபாவுக்கும் அதிக மதிப்புள்ள ஆபரணங்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் தங்க ஆபரணங்களை வைத்திருந்த குற்றச்சாட்டில் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இதுகுறித்து மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பண்டிகை காலத்தில் விபத்துக்களை தவிர்த்துக் கொள்ளுமாறு சுகாதார அமைச்சு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. பண்டிகை காலங்களில் இடம்பெறக்கூடிய திடீர் விபத்துக்களை தவிர்த்துக் கொள்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என சுகாதார அமைச்சின் தொற்றா நோய் பிரிவு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. எல்லா ஆண்டுகளிலும் புத்தாண்டு கொண்டாட்ட காலங்களில் 28,000 முதல் 30,000 வரையிலான விபத்துகள் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதி பெறுவதாகவும் குறித்த பிரிவின் மருத்துவ நிபுணர் டாக்டர் சமித ஸ்ரீதுங்க தெரிவித்துள்ளார். புத்தாண்டு வாரத்தில் பல்வேறு விபத்துகள் காரணமாக 75 முதல் 100 பேர் வரையில் ஆண்டுதோறும் மரணிப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே விபத்துக்களை தவிர்க்கும் வகையில் பொறுப்புடன் பண்டிகை கொண்டாட்டங்களில் ஈடுபடுமாறு பொது மக்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் எனப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தனை 90 நாட்கள் விளக்கமறியலில் வைத்து விசாரிக்குமாறு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நபரொருவர் கடத்தப்பட்டு காணாமல் போனமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட தீவிர விசாரணைகளின் அடிப்படையின் போதே அவர் கடந்த 8ஆம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தார். கிழக்கு மாகாண பல்கலைக்கழகத்தின் உபவேந்தரான பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் ஆகியமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைவாக பிள்ளையான் இவ்வாறு கைது செய்யப்பட்டதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் மேலும் தெரிவித்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.